ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு காலையில எங்களோட ஃபேமிலி குரூப்ல என்னுடைய அங்கிள் மாமா என்ன பண்ணாருன்னா, ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணாரு. அந்த வீடியோல என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஐஸ்கிரீமே ரொம்ப கெடுதலு, எல்லாரும் ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபுல் ஏதோ ஆயில வச்சுட்டு ஒரு மாதிரி வந்துட்டு வேற ஏதோ ப்ராடக்ட் வந்துட்டு மாத்தி சேல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அது பேசிக்கா. ஸோ அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணும்னா, ஐஸ்கிரீமே கெட்டது, ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது, எல்லாரும் நம்ம ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் தான் வரும் பேசிக்கா. சரி, அதை பார்க்கும்போது அப்படியா, நிஜமாவே அப்படிதான் இருக்கான்னு சொல்லிட்டு சரி ஒரு ஆராய்ச்சி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க எங்க டீம் சார்பாக ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். என்ன ஆராய்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீமில் பேசிக்காக என்ன இருக்குது, நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது நிஜமாவே ஐஸ்கிரீம் தானா, frozen dessert அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாங்களே அதுக்கும் ஐஸ்கிரீமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, ரெண்டும் ஒன்று தானா, இல்லை ரொம்பவே வந்து கெடுதலா, எது ரொம்ப கெடுதல்னு சொல்லிட்டு நிறையா கேள்விகள்லாம் போயிட்டுருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா ice cream versus frozen dessert தான் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் ஐஸ்கிரீம் எது frozen dessert எதுன்னு தெரியாமல் வந்து வாங்கி சாப்பிட்ருக்கோம் இன்ன வரைக்கும். நான் ஏன் அதாவது நான் உட்பட இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி அது புரியாமல் புதிராக தான் இருந்தேன். எனியோ இன்னைக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி எனக்கு வந்திருக்கு. அந்த கிளாரிட்டியை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணப்படுற ஒரு வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல நாங்கள் பண்ண அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடலாமே. அதை வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கோம். அப்பப்போ நடு நடுவில் அந்த வீடியோ வந்து நான் எல்லாம் இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ பேசிக்காக அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவை தொடர்ந்து நான் போய் யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது நிறையா பேர் அதே கண்டென்ட்டை வந்து பேசியிருந்தாங்க. என்ன கண்டென்ட் அப்படின்னா, குறிப்பாக அந்த குவாலிட்டி வாட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி பிராண்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறது ஐஸ்கிரீமே கிடையாது, அது வேற ஒரு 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 டெசர்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரி, ஆனால் வந்துட்டு எப்படிடா அது நம்ம எவ்வளோ நாள் வந்துட்டு ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோமே, அப்போ அதெல்லாம் ஐஸ்கிரீம் கிடையாதா அப்படின்னு நிறையா வந்துட்டு வேறுபட்ட சிந்தனைகள்லாம் வந்துச்சு. சரி ஓகே, நம்ம போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், இது நிஜமாவே ஐஸ்கிரீமா இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு ரெண்டு குவாலிட்டி வாட்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கினோம். ஒன்று ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இன்னொன்று வெண்ணிலா ஃப்ளேவர். சும்மா சரி ரெண்டுலேயுமே எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கோசரம் வந்ததுக்கப்புறம் காலையில் மணி ஒரு பதினொன்று இருக்கும். பதினோரு மணிக்கு அதை எடுத்து கொண்டாந்து வெளியில் வந்து வச்சோம். பேசிக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளில வந்து வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நைட்டு எட்டரை மணி வாக்கில் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் டு நைன் ஹவர்ஸ் இல்லைங்களா. அதை வந்து திருப்பியும் போய் நம்ம எடுத்து பார்க்கும்போது நான் காலையில் பதினோரு மணிக்கு அந்த ஐஸ்கிரீமை எங்கே வச்சனோ, எந்த இடத்துல வச்சனோ, எந்த பக்குவத்தில் வச்சனோ, கிட்டத்தட்ட அதே பக்குவத்தில் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருந்திருக்கு. அதாவது மேலோட்டமாக பார்க்குறதுக்கு, மேலோட்டமாக பார்த்தா என்ன நான் காலைல வச்ச மாதிரி தான் நைட்டு இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. சரி ரைட்டு, ஒரு ஸ்பூனை வச்சு கிண்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து சும்மா டிக் பண்ணி அப்படி நோண்டிலாம் பார்த்தோம், நொங்கு எடுத்து பார்த்தோம். பார்த்தோம் அப்படின்னா உள்ளே இருந்து அதை வந்துட்டு சாய்க்கும் போது என்ன ஏதோ ஒரு இந்த இந்த குலாப் ஜாமுன்லாம் ஜீரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துட்டு பேசிக்காக அப்படியே அது உள்ளே இருந்து வடிஞ்சு கீழே வந்துச்சு. பேசிக்காக பார்க்குறதுக்கு என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது நான் அதோ என்ன மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சேம் தான், இதே மாதிரி தான் நான் பார்த்த அந்த வாட்ஸ்அப் வீடியோலுமே வந்துச்சு. சரி, ஓகே, ஃபைன். இதுதான் வந்துட்டு எங்களுக்கும் பே பேசிக்காக வந்துட்டு ஹென்ஸ் ப்ரூவ்டு, அவங்களுக்கு வந்து தான் நம்மளுக்கும் வந்திருக்கு. ரைட்டு, இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, first of all ice cream எப்படி ஒரு விஷயமா பார்க்கப்படுதோ அதே மாதிரி frozen dessert அப்படின்னு இன்னொரு பொருளுமே இருக்குது. சரி, இது நம்ம என்னடா frozen dessert, என்னடா ஐஸ்கிரீம்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக மெயினாக ஐஸ்கிரீமுக்கும் இந்த ஃப்ரோசன் டெசர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஐஸ்கிரீம்லேயும் பால் இருக்கும், ஃப்ரோசன் டெசர்ட்லேயும் பால் இருக்கும். ஆனால் மேஜராக டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஐஸ்கிரீமில் பயன்படுத்துகிற பால் பார்த்தீங்கன்னா அதுதான் பால், வெறும் பால் தான். அதாவது பியூரா பியூர்னு சொல்ல முடியாது, பேசிக்காக பால். பால்லாம் என்ன இருக்குமோ அந்த பால் தான் வந்துட்டு அதில் இருக்க அந்த நியூட்ரிஷன்ஸு, ஃபேட் கண்டென்ட்டு எல்லாமே இருக்கிற ஒரு பாலை தான் வந்துட்டு ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஃப்ரோசன் டெசர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கிம்டு மில்க்கை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கிம்டு மில்க்னா என்னென்னா, பேசிக்காக ஒரு சக்கையான பால், அதில் இருக்கிற எல்லா ஃபேட்டு எல்லா அந்த விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து எடுத்து நீக்கிட்டு வெறுமனே அந்த சக்கையான ஒரு ஒரு எம்டி பாலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் வந்துட்டு சின்ஸ், அதாவது ஐஸ்கிரீமில் அந்த ஆல்ரெடி வந்துட்டு பால் எல்லா விஷயமும் இருக்கிறதுனால நேச்சுரலாகவே அதுக்கு வந்து அந்த க்ரீமியான சில விஷயங்கள், அந்த டெக்ஸ்சர் வந்து ஆல்ரெடி கிடச்சிருது ஐஸ்கிரீமில். சின்ஸ் இந்த பக்கம் நம்ம வந்து ஸ்கிம்டு பால் யூஸ் பண்ணுறதுனால அந்த ஒரு க்ரீமினஸ்ஸு, அந்த ஒரு டெக்ஸ்சர் கொண்டு வரதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா சில பல விஷயங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி ஆட் பண்ணுற அந்த எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் தான் பேசிக்காக வெஜிடபிள் ஆயில் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து காமனாக வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதுதான் வந்து மெயினாக ஐஸ்கிரீமுக்கும் இந்த ஃப்ரோசன் டெசர்ட்டுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். மெயின் வித்தியாசம் இதுதான். இதை பொறுத்தே இந்த பக்கம் இருக்க நியூட்ரிஷன் லெவல்ஸு, இந்த protein levels, fat levels, cholesterol இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறி மாறி வந்து நிற்குது. சரி, ஓகே. இப்போ எது நல்லது, ஐஸ்கிரீம் நல்லதா இல்லை வந்துட்டு frozen dessert நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி, இதை வந்து நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேனே. நான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பேசிட்டு இருந்தேன் இல்லைங்களா? ஸோ பேசிக்காக இதை வச்சு பார்க்கும்போது நான் நான் வந்து இன்னைக்கு காலையில் வாங்கின அந்த ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா அது ஐஸ்கிரீம் கிடையாது. பேசிக்காக அது வந்து frozen dessert. நான் எங்கேயுமே தேடினேன் அந்த டப்பாவில் வந்துட்டு எங்கேயாச்சும் ஐஸ்கிரீம்னு போட்டிருக்கான்னு பார்த்தா எந்த இடத்துலையுமே ஐஸ்கிரீம்னு மென்ஷன் பண்ணல. நீங்கள் வந்து நாளை பின்ன அந்த குவாலிட்டி வாட்ஸை போய் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலையுமே ஐஸ்கிரீம்னு மென்ஷன் பண்ணலை. அதுக்கு மாறாக அந்த டப்பாவோட மேலே கேப் இருக்குது பார்த்தீங்களா, கேப்பில் வந்து frozen dessert அது கூட சேர்த்தி ஒரு டென் டு டுவெல் பர்சன்டேஜ் வந்துட்டு எடிபிள் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களே போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முறை நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்து வாங்குங்க, நீங்கள் வாங்குறது ஐஸ்கிரீமா. ஏன்னா வந்து அமுல் மாதிரியான பிராண்ட்ஸ்லாம் வந்துட்டு pure ice cream, hundred percent pure ஐஸ்கிரீம்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி குவாலிட்டி வாட்ஸு, வேறு பிராண்ட் என்னன்னு தெரியல, நான் செக் பண்ணது ஒன்று மட்டும் தான். பட் பேசிக்காக அதை பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிடும் ஐஸ்கிரீம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு வேளை போடல அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த frozen dessert கேட்டகரியில் தான் வரும். ஸோ நீங்கள் சாப்பிட்றது frozen dessert தான். ஏன்னா frozen dessert edible oil palm ஆயில்லாம் சொல்கிற ரொம்ப வந்து ரொம்ப கெடுதலான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக நம்மள்ட்ட எல்லாருமே வந்து ஒரு மனப்பான்மை இருக்குது. என்ன மனப்பான்மைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம் ஆயில் அப்படின்றதே ரொம்ப வந்து ஒரு கெடுதலான விஷயம், உடம்புக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு ஆகாத விஷயம், அது சாப்பிட்டாலே நோய் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம்லாம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, மற்ற ஆயில்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது நிறையா சேச்சுரேட்டட் ஃபேட் பார்த்தீங்கன்னா இந்த பாம் ஆயிலில் இருக்குது. அதன் காரணமாகவோ என்னமோ தெரியல, நிறைய பேர் பாம் ஆயிலில் ரொம்ப ரொம்ப கெடுதல், அது வந்துட்டு ரொம்ப உடம்புக்கு தீங்கு வைக்க விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்லையுமே பாம் ஆயில்னால இவ்வளோ கொலஸ்ட்ரால் உடம்புல கூடுது, பாம் ஆயில்னால ஹார்ட் அட்டாக்கோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதுவுமே வந்து ப்ராப்பரான எந்த ஒரு ரிசர்ச்லையும் எந்த ஒரு இதுவுமே கண்டுபிடிக்கப்படல. அப்படி இருக்கும்போது ஏன்டா அந்த பாம் ஆயில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயமுறுத்தக்கூடிய ஒரு பொருளாக பார்க்குறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம இந்தியன்ஸுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. ரேஷன் கடையில் எதை வந்து கொடுக்குறாங்களோ அது எல்லாமே தரமற்ற பொருளாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மைண்டில் ஏதோ ஒரு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் நடக்குது, அது வேறு விஷயம், தனியாக விட்டுருங்களேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பாம் ஆயில்ன்றது எனக்கு தெரிஞ்ச முத முதல்ல வந்து ரேஷன் கடையில் தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் போது அது ரொம்ப சீப்பான பொருள் போல், அது சாப்பிட்டா வந்துட்டு ரொம்ப பிரச்சனைலாம் வரும் போல், ரொம்ப இல்லா இல்லாத போலவங்கலாம் சாப்பிட்ற ஒரு ஆயில்ன்ற மாதிரிலாம் வந்து ஒரு பிம்பம் கிரியேட் ஆகி அதுக்கப்புறம் கூடுதலாக இந்த வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவுமே அதிகமான பர்சன்டேஜில் இருக்கிறதுனால இது ரொம்ப ஏதோ கெடுதலான விஷயம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிம்பம் கிரியேட் ஆயிடுச்சுன்றது தான் என்னுடைய இது. ப்ளஸ் நான் சில சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்களும் வந்து இதை தான் வந்து சொன்னாங்க. சரி, இது எதுக்குடா சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஐஸ்கிரீமுக்கு வரேனே, இந்த ஒரு பாம் ஆயில் தான் இந்த ஐஸ்கிரீம்லேயும் வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறதுனாலையோ, இந்த ஐஸ்கிரீம் சாரி சாரி இந்த ஃப்ரோசன் டெசர்ட்டில் சேர்க்கப்பட்டிருக்க காரணத்தினாலேயே இது வந்து ரொம்ப கெடுதல்னு நம்மளால் வந்து சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன நன்மைகள் அல்லது என்ன தீமைகள் வந்து விளைவிக்குதோ அதே ஆல்மோஸ்ட் நன்மைகள் தீமைகள் எல்லாமே வந்துட்டு இந்த ஃப்ரோசன் டெசர்ட்லேயுமே இருக்குது. பேசிக்காக சிம்பிளாக சொல்லணுன்னா, ஐஸ்கிரீம் நல்லதுன்னா ஃப்ரோசன் டெசர்ட்டும் நல்லது, ஐஸ்கிரீம் கெட்டதுன்னா ஃப்ரோசன் டெசர்ட்டும் கெட்டது தான். ஸோ இதுதான் வந்துட்டு தீர்ப்பு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்ற மாதிரி ரெண்டுமே வந்துட்டு மேட்ச் ட்ரா தான். பெருசாக எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. ரெண்டையுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா கண்டிப்பாக நிறையா பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. தயவு செஞ்சு ஐஸ்கிரீம் பிடிச்சிருந்தாலுமே சரி, அதாவது ரொம்ப இந்த நிறைய பேர்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், டெய்லி வந்துட்டு நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடாம தூங்க மாட்டேன், டெய்லி என் மீலில் வந்து ஐஸ்கிரீம் இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. ஓரளவுக்கு நீங்களே ஒரு லிமிட்டை போட்டுக்கிட்டு மாதத்துக்கு ரெண்டு தடவையோ ஆர் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையோ அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுவும் வந்து செலக்டிவாக என்ன சொல்கிறது, இந்த நம்ப த நம்பக தகுந்த ஒரு பிராண்ட்லேயே வாங்கி சாப்பிடுங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் பெட்ரு. பட் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரோசன் டெசர்ட்டை விட ஐஸ்கிரீம் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இந்த இந்த பாம் ஆயில் இந்த கண்டென்ட்ஸ்னால அது கொஞ்சம் பெட்டர்ன்ற மாதிரி வந்துட்டு சொல்லப்படுது. சரி, ஓகே. அப்போ ஐஸ்கிரீமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதா, அதில் எந்த ஒரு கெடுதலுமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம ரொம்ப உள்ள இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் ஃபேக்ட்டு தான். பட் இவ்வளோ நீங்கள் வந்து மைண்டில் போட்டு குழப்பிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தெளிவுக்கோசரம் அந்த விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். ஐஸ்கிரீமில் பேசிக்காக என்ன சேர்க்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஐஸ்கிரீம்ன்றது பால், பாலை வந்து சூடாக காய்ச்சி சர்க்கரையெல்லாம் போட்டு அதுக்குள்ளே எசன்ஸு அந்த ஃப்ளேவர்லாம் போட்டு நல்லா ஒரு அடி அடித்து ஃப்ரீசரில் வச்சு சில பல அந்த அடிட்டிவ்ஸ்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ஐஸ்கிரீம்ன்றது எல்லாருக்குமே தெரியும் பேசிக்காக ஒரு ஐஸ்கிரீம்ன்றது. அதை தாண்டி இதை வந்துட்டு சந்தைப்படுத்துதல், அதாவது வந்துட்டு மார்க்கெட்டுக்கு பிஸ்னஸ் ஓரியன்டாக வரும்போது ஒரு சில விஷயங்கள் அதில் வந்துட்டு ஆட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. ஏன்னா கெடாமல் இருக்கணும், இன்னும் போல் அந்த அரோமாலாம் கொண்டு வரணும், பீப்புளுக்கு வந்து சாப்பிட்டோன்னா அப்படியே வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வரணுன்றதுனால நிறையா எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ்லாம் வந்துட்டு ஆட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஸோ அதெல்லாம் என்ன கெமிக்கல், என்னெல்லாம் ஐஸ்கிரீமில் ஆட் பண்ணுறாங்கன்றதை இப்போ நம்ம வந்து சின்னதாக பார்க்க ஆரம்பிப்போமே. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுற கெமிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலி சார்பேட் எயிட்டின்னு சொல்கிறாங்க. பாலி சார்பேட் எயிட்டி எங்கேயோ பத்தாம் கிளாஸ் கெமிஸ்ட்ரியில் படித்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே. இந்த ஒரு கெமிக்கல் எதில் வந்துட்டு காமனாக ஆட் பண்ணுவாங்கன்னா சோப்புலையும் ஷாம்புலையும் காமனாக ஆட் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் இந்த பாலிசார்பேட் எயிட்டி. இதை என்னத்துக்குடா கொண்டாந்து ஐஸ்கிரீமில் ஆட் பண்ணுறாங்கன்னா, ஐஸ்கிரீம் வந்து சீக்கிரம் மெல்ட் ஆகாமல் இருக்கணும், அந்த டெக்ஸ்சர் அந்த பதத்துலேயே அப்படியே இருக்கணுன்றதுக்கோசரம் இது வந்து ஆட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை ஆட் பண்ணுறதால வர பக்க விளைவுகள் வந்துட்டு கேன்சர், அல்சர், கேன்சர் தான் வந்துருமே எல்லாம். எந்த பக்கம் நம்ம எந்த பக்கம் எந்த எந்த ஃபுட்டில் போனாலுமே வந்துட்டு கூட இலவச இணைப்பாக கூட வந்துடும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இதுலேயும் வந்துட்டு கேன்சருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் கெமிக்கல். அடுத்த கெமிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் பென்சோயேட். இந்த சோடியம் பென்சோயேட் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் அந்த பால்லாம் ஆட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பால் வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு கெடாமல் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஐஸ்கிரீம் வந்து நம்ம வாயில் போட்டோன்னே ஒரு மாதிரி ஒரு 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 கரையிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு விஷயம் வரும் இல்லைங்களா பேசிக்காக, அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது கூட சேர்த்தி எக்ஸ்ட்ரா அந்த ஒரு அரோமா, அதாவது அந்த இப்போ ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வந்து அந்த இது போடுறாங்கல்ல, அதனால உமாமி டேஸ்ட்டுக்கு போடுவாங்களே, நம்ம அஜினமோட்டோ போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இந்த சோடியம் பென்சோயிட்ன்றது அந்த ஒரு அந்த ஒரு இது டோபமைன் தூண்டுறதுக்காக என்னமோ ஒரு டேஸ்ட் செமையாக இருக்கேப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுக்காக வந்துட்டு இந்த சோடியம் பென்சோயிட் ஆட் பண்ணுறாங்க. இதோட பக்க விளைவுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. ரொம்ப தலைவலி, இதுக்கும் கேன்சர் வந்து ஆப்வியஸாக கூட வந்துடுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஹெட் ஏக்ஸு, கேன்சரு, சம்டைம்ஸ் அல்சர் கூட சொல்கிறாங்க வெறும் வயித்துல சாப்பிடும்போது, நிறைய நிறைய என்னமோ சொல்கிறாங்க. அடுத்த ஒரு கெமிக்கல் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் கார்பைடு, மற்ற அடிட்டிவ்ஸ்லாம் சொல்கிறாங்க. இதுக்குமே நான் மேலே சொன்ன அதே சைடு எஃபெக்ட்ஸ் வந்துட்டு கூடவே இலவச இணைப்பாக வந்து வந்துடுது. கடைசி ஒரு பாயிண்ட், இது எனக்கே ஒரு மாதிரி அப்படியா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு.
சில ஐஸ்கிரீம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கெமிக்கல், இதை வந்து பெயிண்ட் ரிமூவர்னு சொல்கிறாங்க. அதை டைஎத்திலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெயிண்ட் ரிமூவர் அப்படின்னா இந்த நெயில் பாலிஷ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு போட்டதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரிமூவர்னு ஒன்று போடுவாங்க. அதெல்லாம் போடுறதுக்கு அதில் யூஸ் பண்ணப்படுற அந்த ஒரு கெமிக்கல் ஐஸ்கிரீமில் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னா, எஸ், இதுவும் வந்துட்டு கன்ஃபார்மாக ஐஸ்கிரீமில் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு ஐஸ்கிரீமில் யூஸ் பண்ணுற மாதிரி கெமிக்கல். அப்படின்னா ஐஸ்கிரீமே கெட்டதா, தானே எல்லாமே கெமிக்கல்ஸாகவே இருக்குது அப்படின்னா, எல்லாமே ஐஸ்கிரீமில் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான ட்ரேசஸில் இருக்குது. இந்த விஷயங்கள், இந்த ஐஸ்கிரீம் எல்லாமே வந்துட்டு லிமிட்டாக ஓரளவுக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவையோ ஒரு மூணு தடவையோ அந்த மாதிரி சாப்பிட்ற வரைக்கும் பெருசாக நம்ம உடம்புக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா ரொம்ப சின்ன ட்ரேசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதால வந்துட்டு இதெல்லாமே வந்துட்டு ஆம்ப்ளிஃபை ஆகும். இதெல்லாம் கொலஸ்ட்ராலாக உள்ள ஸ்டோர் ஆகும். மற்றதெல்லாம் போய் மற்ற மற்ற பார்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக பாடியை முடிச்சு கட்டிடும். இது பேசிக்காக சிம்பிளாக சொல்லணும்னா வந்துட்டு எந்த ஒரு நேச்சுரலான ஒரு பொருளுமே, அதாவது இப்போ நேச்சுரலாக நீங்கள் ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே நீங்கள் வந்துட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறாங்க. ஓவர் நியூட்ரியன்ட் ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நம்ம உருவாக்குற ஒரு விஷயம் வந்துட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா டெஃபினட்டாக கெடுதல் தான் இல்லைங்களா? பேசிக்காக வந்து அது என்ன அது அளவை மீறினால் அமிர்தமும் நஞ்சா, கிட்டத்தட்ட சேம் ஃபார்மேட் தான். ஸோ ஐஸ்கிரீம் பிரியர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் வந்து சொல்ல போகிற விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அதிகமாக சாப்பிடாதீங்க, அளவாக சாப்பிடுங்க. எல்லா விஷயத்துலையும் சொல்கிற விஷயம் தான். ரெண்டாவது, அடுத்த முறை நீங்கள் போய் கடையில் வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கும்போது நம்ம சாப்பிட்றது ஐஸ்கிரீம் தானா அல்லது ஃப்ரோசன் டெசர்டான்னு சொல்லிட்டு இந்த வேறுபாடு பாகுபாடுலாம் பிரித்து பார்த்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. அட்லீஸ்ட் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் ஐஸ்கிரீமு, இதுதான் ஃப்ரோசன் டெசர்ட்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரோசன் டெசர்ட்டே வந்துட்டு ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு வித்துட்டு இருக்கானுங்க. சரி, இதனால என்ன கம்பெனிக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் உருவாக்குறதை விட frozen dessert பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக அந்த பால் மற்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு ஐஸ்கிரீமில் ஆட் பண்ணுறது இதில் ஆட் பண்ணப்படுறதில்ல. சேம் சேம் குவாலிட்டியில் நான் சொல்கிறேன். அதனாலேயே வந்துட்டு பெரிய ஒரு ப்ராஃபிட்டை பார்க்குறாங்க. ஸோ ஓகே, அதெல்லாம் அவங்க விஷயம், நமக்கு பெருசாக தேவையில்லை. பட் அவ்வளோதான். இந்த ஐஸ்கிரீம் ஃப்ரோசன் டெசர்ட்டு சாப்பிட்ற அந்த விகிதம் பார்த்து சாப்பிடுங்கன்றதான் வந்து இந்த வீடியோவோட ஒரு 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 மூலாதாரம்னு சொல்லலாம். So yeah, that's it for today. So மீண்டும் உங்களை வேறொரு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until thank you, bye bye.